இப்போ டைம் பார்த்திங்கன்னா 5:30 ஆயிடுச்சுங்க. இது வந்து நேற்றோட வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அதனால் நான் வாய்ஸ் இப்படி கொடுக்குறேன். நம்ம ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா இங்கே கட்டியிருக்கோமா, அப்புறமா என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாமா? நீங்கள் இந்த டைமுக்கு என்ன பண்ணிகிட்ருப்பீங்க அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லாங் வீடியோ போடலாமா, இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கா என்னன்னு எல்லாமே கமெண்ட்டில் சொன்னிங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி இனிமேல் வீடியோஸ் போடலாம். நான் மாடு கொண்டு போய் கட்டிட்டேன். இந்த தாலிக்கு தண்ணி ஊற்ற தான் போகிறோம். வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள் என் கூடயே வீடியோவை. முடிச்சாச்சு. இப்போ சமையலுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோமா? என்ன இந்த காய் தான் எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருவோமா? வாங்க அப்படியே ஃப்ரீயாக வெளியே போய் உட்காருவோம். இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய பிளேஸ். எப்பயுமே நான் இங்கே தான் உட்காந்துட்ருப்பேன். இப்போ கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு இது மேலே இருக்கிறத கட் பண்ணி எரிஞ்சிட்டு அப்புறமா சீவலாம். இன்றைக்கி எத்தனை பேர் வீட்டில் நைட் டின்னர் என்னன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாதாரணமாக இதில் தான் முடிக்க போகிறாங்க. எத்தனை பேர் அம்மா காய் இருந்தாலுமே ஃப்ரிட்ஜில் பருப்பையே செய்வாங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மா பண்ணுற அலப்பறை என்னால் தாங்கவே முடியாதுங்க. ஆனால் கரெக்டாக பார்த்திங்கன்னா இங்கே வெள்ளிக்கிழமைனா சந்தைக்கு போவாங்களா, எல்லாமே ஃப்ரிட்ஜில் இருக்கும். இருந்தாலும் ஒன்றுமே இல்லை, சந்தைக்கு போகணுன்ட்டு போவாங்க. போயிட்டு பார்த்திங்கன்னா இருக்கிற காயே தான் வாங்குவாங்க. அது ஒரு ஒரு டைம் மட்டும் லிஸ்ட்டு சொல்லி விடுவேன், வாங்கிட்டு வருவாங்க புதுசாக. உங்கள் வீட்லேயும் இப்படி தான் பண்ணுறாங்களா இல்லை என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு லாங் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பார்ப்போம் வீடியோ எப்படி வருது என்ன ஆகுதுன்னு. நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி என்ன மாதிரி வயசில் இருக்கிறவங்களாம் வீட்டில் சமைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் பார்த்திங்கன்னா எப்போயாவது சமைப்பேன், எப்பயுமே சமைப்பேன். ஆனால் நைட் டைம்லலாம் சமைக்க மாட்டேன். மார்னிங் அம்மா செய்கிற குழம்பு பிடிக்கலன்னா செஞ்சு சாப்பிட்றது தான். இப்போ கட் பண்ணி எடுத்துப்போம். வீட்டில் பார்த்திங்கன்னா யாருமே இல்லை. சரி ஒரு டைம் தான் லாங் வீடியோ எடுப்போமேன்னு எடுத்துகிட்டு உட்காந்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், இனிமேல் லாங் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன் நான் லாங் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா வியூஸ் போகிறதே இல்லை. சரி ஷார்ட்ஸுக்கு வர வியூஸ் விட எதுவுமே போகலைன்னா வேஸ்ட்டில் நம்ம போகிறது நெட்டுக்கேடா. போட்டு பார்க்கலாம், வரது வரட்டுங்க. மனுஷன் இன்றைக்கி இருக்கான் நாளைக்கு இல்லை. அதாவது இந்த காய் கூட நிரந்தரம்னு சொல்லலாம். நம்ம நிரந்தரமா இருக்கிற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த கான்செப்டில் தான் நான் இருக்கேன். வேறெல்லாம் பணம் பணம் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு போகலாம். பார்த்திங்கன்னா ஒரு காய் ரெடி ஆகிட்டேன் சாரி. நம்ம கட் பண்ணிட்டோம், மேலே இருக்கிறத சீவிட்டோம்.
உங்களுக்கு இந்த பீட்ரூட்லேயே பார்த்திங்கன்னா கட் பண்ணி செய்கிற பொரியல் பிடிக்குமா, இல்லை அந்த சீவி செய்வாங்கள்ல அந்த மாதிரி பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எனக்கு பார்த்திங்கன்னா கட் பண்ணி செய்கிறது தான் பிடிக்கும். பீட்ரூட்டே மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நான் தான் சாப்பிடுவேன். அதுவும் கட் பண்ணி தனியாக, அதில் ஒரு டேஸ்ட் சொர்க்கம் மாதிரி இருக்குங்க. கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிற கேப்பில் எல்லாம் வீட்டுக்கு வருதுங்க. இதுக்கு ஒரு வழி பண்ணணும். இப்போ சீவி முடிச்சுட்டு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா காய் கட் பண்ணதும் அப்போ புல் பிடுங்கி வச்சுருந்தாங்க, அதெல்லாமே போட்டுட்டு கன்றுக்குட்டியும் போட்டுட்டு வாங்க இப்போ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அரிசி கழுவிட்டு வந்துடலாம். 1 2 4. இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா என் நெத்தியில் பொட்டு இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. எந்த கோயிலுக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். வந்தப்போ ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த ஃபோட்டோவை காட்டுறேன், நீங்கள் எந்த கோயில்னு கெஸ் பண்ணி சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ கழுவி எடுத்துக்கலாமா?
500.
அந்த ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். இது ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. திருஷ்டி கொஞ்சம் வாய் வளருதுங்க, ஏன்னு தெரில. அப்புறம் டடா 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 இந்த ஃபோட்டோ தான் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதை பார்த்து எந்த கோயிலுக்கு போயிருந்தாங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாப்பாடும் நம்ம வச்சாச்சு.